கொட்டும் மழையில் நூற்று ஐம்பது வருட வீடு ஒன்று இடிந்து தரைமட்டமாகி விழுந்திருக்கிறது. நல்வாய்ப்பாக வீட்டில் இருந்தவர்கள் முன்னெச்சரிக்கையாக உயிர் தப்பினாலும் பலரையும் பதற வைத்திருக்கிறது இந்த சம்பவம்.
மயிலாடுதுறை மாவட்டம் திருக்களாச்சேரி ஊராட்சி பாலூர் கிராமம் தெற்கு தெருவில்தான் இந்த பழமையான வீடு இடிந்து தரைமட்டமாகியுள்ளது. இந்த பழமையான வீட்டில் பொன்னுதுரை, நீதிராஜன், லலிதா உள்ளிட்ட மூன்று குடும்பத்தினர் வசித்து வந்துள்ளனர். நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேல் கம்பீரமாக நின்று பல தலைமுறைகளைக் கண்ட இந்த வீடு இடிந்த செய்திதான் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. விட்டுவிட்டு பெய்யும் மழையின் நடுவே இந்த வீடு இடிந்த சத்தம் பக்கத்து ஊர் வரைக்கும் கேட்டதாக அந்த பகுதியினர் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து ஓடியடித்துக் கொண்டு வந்து பார்த்த பொதுமக்கள் வீட்டின் முன்பகுதி மட்டுமே இடிந்து விழுந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். வீட்டிற்குள் இருந்தவர்களின் நிலை என்ன ஆயிற்று என்று எல்லோரும் பதறிப்போயிருந்த போதுதான் வீட்டின் உரிமையாளர்கள் மழை காரணமாக முன்னெச்சரிக்கையாக வேறு ஒரு பகுதியில் தங்கியிருந்ததாக வெளியான செய்தி நிம்மதி பெருமூச்சு விட வைத்துள்ளது. இந்த சம்பவத்தின் போது வீட்டின் முன்பு இருந்த மின்கம்பிகளும் அறுந்து விழுந்த நிலையில் உடனடியாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் பெரும் அசம்பாவிதமும் தவிர்க்கப்பட்டுள்ளது.
ஒரு நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு பழமையான வீடு இடியும் தருவாயில் இருந்தது. அந்த வீடு இப்போ காலையிலேருந்து இடிகிற கண்டிஷனில் இருக்கும்போதே நாங்கள் உஷாராக தெருவில் உள்ள மக்கள்லாம் ஓரம் கட்டிகிட்டே இருந்தோம். ஒரு பத்து பதினோரு மணி அளவில் முழுமையாக இடிந்து விழுந்து விட்டது. அரசு அதிகாரிகள், ஊராட்சி மன்ற தலைவர் தலைவர் விஓ அனைவரும் வந்து பார்வையிட்டு அப்புறப்படுத்தும் பணியில் தற்போது ஈடுபட இருக்கிறார்கள். எந்தவித உயிர் சேதமும் இல்லை.
இதைத் தொடர்ந்து இது தொடர்பாக தகவல் அறிந்து வந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்துள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Thanthi TV செய்திகளுக்காக தரங்கம்பாடியில் இருந்து செய்தியாளர் எஸ் குல் முகமது அலி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.